தூத்துக்குடி மாநகராட்சியில் சாலை, தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட எண்பது சதவீத மக்கள் பணி முடிவடைந்துள்ளதாக மேயர் ஜெகன் பெரியசாமி மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகம் மக்களை தேடி செல்ல வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தூத்துக்குடியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்கப்பட்டு பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வாரந்தோறும் தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள மண்டல அலுவலகங்களில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேலும் பொதுமக்கள் இடம்பெற்ற மனுக்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி உத்தரவிட்டார். அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் சாலை, குடிநீர், மழை நீர் கால்வாய் உள்ளிட்ட எண்பது சதவீத பணிகள் முடிவடைந்து விட்டதாக தெரிவித்தார். மேலும் புதியதாக மின்கம்பம் அமைக்கப்பட்ட பகுதியில் தெருவிளக்கு வேண்டும் என்று பொதுமக்கள் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்ததாலே உடனடியாக அந்த பகுதிக்கு தெருவிளக்கு அமைத்துக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் சரவணன், துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் அன்னலட்சுமி, கோட்டுராஜா, உதவி ஆணையர் சேகர், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், அப்பாயின்மெண்ட் குழு தலைவர் சந்திரபோஸ், மாமன்ற உறுப்பினர்கள் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அப்படின்னா சாலை கான் வசதி லைட்டை வச்சு சொல்கிறோம். இப்போ புதிதாக எடுத்ததில் இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு லைட்டு தேவைப்படுது. ஏன்னா ஊர் டெவலப்மெண்ட் ஆக ஆக போஸ்ட் நட்டிட்டாலே அதில் லிஸ்ட்டில் வந்துடும். இப்போ ஒரு வாசலில் ஒரு போஸ்ட் இருக்குன்னா லிஸ்ட்டில் வந்துடும். இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு லைட்டை போடணும்னு வச்சுருக்கோம். இதே மாதிரி பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றி வரோம். இப்போ பொதுமக்கள்கிட்ட நேரடியாக மனு நல்லா இருக்குது. அவங்க சில ஐடியா சொல்கிறாங்க, அடுத்த டேட்டு போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.